Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஓய்வு நாளில் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனத்தில் இருக்கிற சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான ஒரு காரியங்கள் தான் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது. அப்போது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன். கர்த்தர் யாருக்கு சொல்லுகிறார்? ஓய்வு நாளை அசட்டை பண்ணுகிறவர்களுக்கு அல்ல, அதை ஃபாலோ பண்ணுகிறவர்களுக்கு. ஊழியத்தின் ஆரம்ப நாட்களுக்கு முன்பதாக எங்களை கிறிஸ்துவின் அன்புக்குள் நடத்தின எத்தனையோ ஊழியர்கள் சண்டே ப்ரேயருக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சத்தியத்தை சொல்லலை. நீ ஆண்டவருடைய அன்புக்குள்ளே சண்டே ப்ரேயரில் அட்டன் பண்ணால் தான் நீ இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக இருப்பன்ற ஒரு வார்த்தையை தெளிவாக எங்களுக்கு சொல்லலை. நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பு தான் இந்த ஓய்வு நாள் இம்பார்ட்டண்ட், இந்த நாள் கர்த்தருக்குரிய நாள், இது ஆண்டவருக்குரிய நாள், இதில் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, இதில் இப்படி இருக்கணும் என்று சொல்லி தெரிய ஆரம்பித்தது. ஓய்வு நாளை அசட்டை பண்ணி இந்த பூமியில் யாராக இருந்தாலும் பெரிய ஆள் ஆக வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் விழுந்து போவார்கள் தான். எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் ஓய்வு நாளில் வேலை செய்வார்கள், ஓய்வு நாளில் பலவிதமான இடங்களுக்கு போவார்கள். இன்று யார் எப்போ இருந்தாலும் ஓய்வு நாளில் தான் காரியம் வைக்கிறாங்க. அதில் போய் தான் ஆகணும், அவசியம். முக்கியமான ஒரு கால்ஸ் வருது, நான் அட்டன் பண்ணி ஆகணும், முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, முக்கியமான காது குத்து இருக்குது, முக்கியமான திருமணம் இருக்குது. இப்படி ஓய்வு நாளில் ஆண்டவரை இரண்டாவது இடத்துல தள்ளிவிட்டு முதல் இடத்த முக்கியமான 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 விஷயம் என்று சொல்லுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தேவன் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்கும்படி பண்ண மாட்டார். கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்திற்கும் உட்பட்டவர்களாய் தேவ சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செயல்பட்டவர்களாய் யார் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் கர்த்தர் பூமியின் உயர்ந்த இடங்களிலே வைப்பார், உயர்ந்த ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு சொல்லிக்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிற இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் நடந்திருக்கிறபடினால உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அந்த ஓய்வு நாள் சத்தியத்தை ஆண்டவர் தெளிவாக பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். யாத்திராகமம் இருபதாம் அதில் சொல்லியிருக்கிறார், அதே போல் லெவிட்டிகஸில் சொல்லியிருக்கிறார், பல இடங்களில் தெளிவாக பேசியிருக்கிறார். இந்த நாளில் நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் அப்படின்றதெல்லாம் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இதில் பதிமூன்றாவது வசனம் சொல்லுறது பாருங்க, எஸ் ஐம்பத்தெட்டு பதிமூணில், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்திலேயே கர்த்தர் சொல்லுகிறார், ஆறு நாள் அவர் பூமியெல்லாம் படைத்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அந்த ரெண்டாம் அதிகாரத்தில். அதனால் அந்த நாளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வத்தன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு ஆறு நாள் நீங்கள் வேலை செஞ்சுருக்கலாம், ஏழாவது நாள் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்குள்ள பாவம் வந்துடும், அக்கிரமம் வந்துடும், சாபம் வந்துடும். அதில் உன் வேலைகளை எதுவும் செய்யாதபடிக்கு கவனமாக இருக்கணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஊழியத்து நிமித்தமாக நீங்கள் போங்க வாங்க, ஊழியத்து நிமித்தமாக செய்யுங்க, உங்கள் வேலைகளை செய்யாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாத, உன் கால விலக்கு, உன் வழிகளின்படி நடவாத, உனக்கு இஷ்டமானதை செய்யாத, உன் சொந்த பேச்சை பேசாத. ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள், அது கர்த்தருடைய பரிசுத்த நாள், அதை மகிமையின் நாளாக சொல்லி அதை மகிமையாக எண்ணும்போது தான் கர்த்தர் உன்னை மனமகிழ்ச்சியாக இருக்க பண்ணுவார். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவார். பூமியில் நீ நல்லா இருப்பீங்க. இந்த பூமியில் நீங்கள் ஆசுதமாக இருக்கணும்னா, உங்கள் பேரண்ட்ஸ் நல்லா இருக்கணும்னா, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னா, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னா ஓய்வு நாளை அசட்டை பண்ணாதீங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் ஐம்பத்திரெண்டு ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. ஐம்பத்திரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில் மூன்று மணி நேரம் கூட ஆண்டவருக்கு ஒதுக்காமல் நிறைய பேர் இஷ்டம் போல் வேலையில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நூற்றி ஐம்பத்தாறு மணி நேரம் ஐம்பத்திரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம ஆண்டவருக்கு செலவு பண்ணுறோம். அதில் கூட ஒழுங்காக உட்காராமல் இஷ்டம் போல் இருக்கிறவர்களை தேவன் அவர்களை உயர்ந்த இடத்துல வைக்க முடியாது. உங்கள் போஸ்டிங்கில் ஒரு பெரிய அசுத்தை கொடுக்க முடியாது, உங்கள் வேலைகளை பெரிய அசுத்தை கொடுக்க முடியாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளே வராது. தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியாது, தேவ சத்தத்தை கேட்க முடியாது. அதனால் ஓய்வு நாள் அசட்டை பண்ணி கர்த்தர்கிட்ட பேசுகிறான்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஓய்வு நாள் இஷ்டம் போல செஞ்சுக்கிட்டு கர்த்தருடைய வார்த்தை என்னோட கூட இருக்கிறதுன்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க. ஓய்வு நாளை கர்த்தர் விரும்பத்தக்கதாக இருந்து தேவ சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து அதன்படி போகிறவர்களை இந்த பூமியில் யாராய் இருந்தாலும் அவங்கள கர்த்தர் மேன்மையாக வைப்பார், உயர்ந்த இடங்களை ஏறி இருக்கும்படி பண்ணுவார். உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தால் போஷிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அன்பு தகப்பனே, இந்த ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினான்கில் சொல்லப்பட்டுகிற வார்த்தையின் பிரகாரமாய் பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் அது ஆசீர்வாதமாக மாற பண்ணும் கிருபையும் சம உண்டாகட்டும். உமக்கு பயப்படுற பயம் இந்த கேட்கல யாவருக்கும் உண்டாகட்டும். உங்களுடைய படிப்பு, பதவி, அறிவு, அந்தஸ்து, பெரிய பெரிய ஆட்கள் தொடர்பு எதுவுமே உங்களை உயர்ந்தத்தில் கொண்டு போய் வைக்காது. அப்படி வைக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பிரச்சனையாக தான் முடியும். நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து ஓய்வு நாளில் மிகுந்த கவனமாய் ஃபாலோ பண்ணி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும். நீங்கள் இருக்கிற பொசிஷன்ஸில் உயர்ந்த இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டாவதாக. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.